இது இங்கிட்டெல்லாம் காமி.
ஏ என்னடா கேமராவே வரமா, என்னடா இது?
வீடியோவில் மாத்திரா வீடியோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வீடியோவில் மாதிரி ஓடிட்டு இருக்கு.
அப்புறம் அது கத்திக்கிட்டு இருக்க.
ஆ
ஆ சுத்த அப்படியே அப்படியே அங்கேயும் சுத்து அப்படியே.
ஒரே இடத்துல. இந்த அங்கே போய் காமி, இந்த இந்த லைட்டை காமி.
ம் நான் முன்னாடி காமி.
அத்த சில்லுக்கு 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 மாரியம்மா சில்லுக்கு
இங்கிட்டலாம் காமிடா, அந்த இந்த லைட்லாம்.
சரி வா.
மாரியம்மா சில்லுக்கு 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 சில் சில்லுக்கு சிரிச்சு. இப்போ தாண்டா பெருசாகவே தெரியுது லைட்டு. சில்லுக்கு சில்லுக்கு சில்லு. அங்கே போய் மாட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவா.
எவ்வளோண்டா
மாட்டு வண்டி மாட்டு வண்டி எடுக்கலடா நீ.
அங்கேயே எடுத்து இல்லை, அங்கேயே ஃபுல்லாக எடுத்து
அவன் எடுக்கல எடுக்கல மாட்டு வண்டி எடுக்கலடா.
எடுத்தாச்சு, அதெல்லாம் எடுத்தாச்சு.
சரி அங்கேயே போங்க, அப்படியே எடுத்து போங்க, நான் வரேன்.
வா.
வேணும்னே பண்ணுறான்.
சில்லுக்கு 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 சிரிச்சு வர்றாள். அது அப்படியே தெரியுமாடா உங்கள் ஃபோனில்?
ரொம்ப எடுத்து குண்டிலே போகணும்.
Green yellow
என்னடா லைட்டும் லைட்டாக வச்சுருக்காங்க.
I love you Mariamma சில்லுக்க ஆத்தா சில்லுக்கு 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 ஆத்தா சில்லுக்கு. இது எதுக்கு கட்டினான்னு எனக்கு தெரியும். அங்கன்னா கட்டவே மாட்டா, ஏன் கட்டினான்னு எனக்கு தெரியும். கரகத்துக்கு நாளைக்காடா கரகம் நாடகம் நாளைக்கு தான்.
ம்
நாடகம் என்ன நாடகம்?
கட்டபொம்மை
மாலை வேஸ்ட்டு புண்டு என்ன.
போன வாட்டி இருந்தாங்கடா கட்டபொம்மை.
நான் போன வருஷம் கட்டுப்பொம்மை பொண்டா தரிச்சிருந்து தரிச்சு
ஏ இது போன வாட்டி கட்டபொம்மை இல்லை, வேற நாடகம்.
வள்ளி போய் திரும்பினா வள்ளி திரும்பினா நீ தான் பொழுதோட பார்த்தேன்.
ஆ இந்தாங்க.
நான் இந்த வருஷம் பொழுதோட பார்த்தேன்.
ம் நானும் பார்த்தேன், பொழுதோட பார்த்துட்டேன்.
காலையில் தான் அந்த முண்டை. நான் போயிட்டேன் சீக்கிரமே.
அந்த சிலுங்க சிலுக்க கூப்பிட்றாரா?
அப்படியே அந்த மாடை எடுத்துருவோமா?
டீ கீழே நல்லா தூக்கி போடுறா. அங்கே வர்றா பாரு, எல்லாம் தெரியவே மாட்டேங்குது.
ஆ புண்டை தெரிகிற புண்டை வா புண்டை புண்டை தெரிஞ்சிருந்துச்சு. சின்ன புண்டையாக கட்டுனா என்ன என்ன புண்டை எடு.
அந்த வாட்டி நான்
டீ இந்த லைட்டை மட்டும் பாரு, ப்ளூ கலரில் தெரியுது, க்ரீனு.
ஆ இங்கிட்டு வா, தூக்கி இப்படி தூக்கி போடுறா. இங்கிட்டு வாடா, பின்னாடி இங்கே வந்துடுறா.
ஆத்தா சில்லுக்கு சி டியூப் லைட்டு தான் நான் மறைக்குது.
ம்
டேய் நீ ஏறுறா, நீ வந்து எடு, நீ ஏறா.
எடு எடு எடு.
அவன் சீனு காமிக்கிறேன்னு சொல்லுவான்டா. நீ எர்றா எர்றா ஆடா ஆடா டே அந்த மாட்டு வண்டி ஏறா அந்த டக்குன்னு
இருடா டி.
ஆடா தூக்கி ஏறா.
தப்பா எடுத்துட்டு வர்றாப்ல பைக்ல.
தூக்கிடுறா.
ஏ இருடா.
டெம்போடு.
ம் டெம்போ அப்படி. ம்
ஏ ரேடியா இப்படி எடு. ரேடியா ஏறா அப்படியே. ஏ எனக்கு அனுப்பிடுறியா? ஏய் மாட்டு வண்டி
ம்
பெருசாரா?
இரு போதும்.
தா என்ன பொம்மையா எடு, பொம்மையா. ஏ இருடா, இங்கே தாடா, இங்கே தாடா ஒரு நிமிஷம்
இருடா. டேய் ஆம்.
இருடா. முண்டா கோயில் எடுக்கணும்டா பெருசா.
பாருங்க எங்க கோயில் பாருங்க, கிராண்டா கிடக்குது.
ஏ போய் நீ போய் நில்லு நில்லு.
உண்டாச்சு.
ஏ இந்த லைட்டுக்கிட்ட போய் நில்லு. எடுக்கவா அப்படியே? ஆ வாடா.
அது வேற கதை மாதிரி
சில்லுக்கு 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 சிரிச்சு வர. வாடா, என்ன எடுத்தாச்சுடா.
அது எடுக்கல.
எதா
எடுத்தாச்சா?
நான் இது எடுக்கணுமா இவனுக்கு?
வந்துருங்களேன் கொஞ்சம் எனக்காண்டி.
வண்டி நிறைய ஓட்ட முடியாது நின்றுட்டு இருக்கு. இந்த வந்துட்டு போயிட்டு வந்து ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
சரி சரி.
விலைக்குங்க.
ஆ சரியா.
ஆ எடுத்தாச்சா?
வாங்கி போச்சு நாடகம்.
இந்தா எடுத்துட்டேன்டா.
அமர்த்திடு. ம்.
இல்லையே.